ஹரி ஓம் மகா காளி. கஞ்சனூரில் அவதரித்த மெய்ஞானி ஹரதத்தரனுடைய சரிதத்தை கடந்த இரு அத்தியாயங்களாக நாம் கண்டு வருகிறோம். அன்பர்களில் யாரேனும் அந்த இரு அத்தியாயங்களை பார்க்காமல் இப்போது பேச இருக்கிற இந்த மூன்றாவது அத்தியாயத்தை நேரடியாக பார்ப்பீர்களே ஆனால் சற்றே புரிதல் ஏற்பட தடுமாறும். ஆகவே பார்க்காத அந்த அத்தியாயங்களையும் கண்டு அதன்பின் இதை பார்க்க வேண்டுகிறேன். ஹரதத்தர் எண்ணற்ற சித்துக்களை தன் வாழ்வில் நிகழ்த்தி அதன் மூலம் ஜனங்களிடம் தெய்வ பக்தியை வலுப்பெற செய்தவர். ஒரு சமயம் அவர் வீட்டு வாசலில் அவருடைய தாயார் நெல் தானியங்களை வெயிலில் காய வைத்திருக்கிறார். அப்படி காய வைத்த அந்த நெல் தானியங்களை அவ்வப்போது சென்று அதை கிளறி விட்டு பரப்பி விட்டு பறவைகள் கொத்தி தின்றிடாத வண்ணம் அதை கண்ணுங்கருத்துமாக காபந்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரம் அங்கே வந்த ஹரதத்தரிடம், சிறிது நீ இதை அமர்ந்து கவனித்துக்கொள், ஏதேனும் காக்கை குருவிகள் வரும், விரட்டி விடு, எனக்கு அடுப்படியில் சற்று வேலை இருக்கிறது என வீட்டிற்குள் செல்கிறார். அப்போது அந்த வழியே ஒரு காளை மாடு வருகிறது. வந்த அந்த காளை மாடு வாசலில் காய வைக்கப்பட்டிருக்கிற நெல் தானியங்களை கண்டதும் உற்சாகமாய் வந்து சாப்பிடத் தொடங்குகிறது. காளை மாடு சாப்பிடுவதைக் கண்ட ஹரதத்தர் அதை விரட்டுவதற்கு பதிலாக அதன் அருகே ஓடிச் சென்று அது குனிந்து சிறிது சிறிதாக சாப்பிடுவதை சிரமப்படுவதாக கருதி, கொஞ்சம் இரு, நான் நெல்மணிகளை உனக்கு சௌரியமாக குவித்து தருகிறேன் என்று இரு கைகளாலும் காய வைக்கப்பட்டிருக்கிற அந்த நெல் தானியங்களை குவியல் செய்து கொடுக்கிறார். அது நன்கு வேகமாக சாப்பிடுகிறது. ஏதோ வாசலில் சத்தம் கேட்கிறதே என்று அடுப்படிக்கு சென்ற தாயார் வந்து பார்க்கிறார்கள். இந்த காட்சியை கண்டதும் பதறுகிறார்கள். என்ன வேலைப்பா செய்கிற என்று கையில் கிடைத்த ஒரு பிரம்பை எடுத்து வந்து அந்த காளை மாடை அடித்து விரட்டுகிறார். இருக்கிற நெல்லே இதுதான், இதை இனி உரலிட்டு குத்தி சாயந்தரம் சிவபூஜைக்கு படையல் செய்ய வேண்டும், இதையும் அந்த மாடு சாப்பிட்டுட்டா என்னப்பா பண்ண முடியும், விவரம் தெரியாத பிள்ளையா இருக்கியே என்று தாயார் கடிந்து கொள்கிறார்.
சில மணி நேரங்கள் கடக்கிறது. வரிசையாக பார வண்டிகளில் அரிசி மூட்டைகள் வருகின்றன. ஹரதத்தரனுடைய வீட்டு வாசலில் இறக்கி வைக்கிறார்கள். அனுப்பியது மன்னர் சிவலிங்க பூபதி. மன்னருடைய பணியாட்கள் சொல்கிறார்கள், சுவாமி, அரசர் தங்களுக்கு நானூறு அரிசி மூட்டைகளை அனுப்பினார். வரும் வழியில் ஆற்று வெள்ளம், அதில் இருநூறு அரிசி மூட்டைகள் சென்று விட்டது. இருநூறு மூட்டைகளை காவந்து செய்து எடுத்து வந்தோம் என்று வருத்தத்தோடு சொல்கிறார்கள். அப்போது ஹரதத்தர் அவருடைய தாயாரை பார்த்து சொல்கிறார், அந்த காளமாடு வந்து பாதி சாப்பாடு சாப்பிட்டது, நீ அதுக்குள்ள விரட்டி விட்டுட்ட. அது முழுசா சாப்பிட்டு இருந்ததுன்னா நமக்கு அரசர் அனுப்பிச்ச நானூறு அரிசி மூட்டையும் நமக்கே வந்திருக்கும். நீ பாதி சாப்பிட்டதும் விரட்டுனியா, அதனால பாதி மூட்டை வெள்ளத்தில் போயிட்டு பாதி மூட்டை வீட்டுக்கு வந்திருக்கு, நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா போதும் என்று புன்னகைக்கிறார். பிற உயிர்களுக்கு நாம் தருகிற போஜனம் பல மடங்காக நம் பசி போக்கும் என்கிற ஒரு சூட்சமத்தை இந்த சம்பவத்தின் மூலம் சாமானியர்கள் அறிய அவர் விவரிக்கிறார். மற்றொரு சம்பவம் ஹரதத்தனுடைய வீட்டினுள் நடந்த சம்பவம், ஒரு துன்பியலான சம்பவம். ஹரதத்தனுடைய மனைவி கமலாட்சி தன் கணவருக்கு உண்டான பவித்திரமான உணவை பக்தியோடு சமைத்து அவர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய கூடத்தில் எடுத்து வந்து மூடியிட்டு வைக்கிறார். வெளியே சென்றிருக்கும் கணவர் வருவதற்கு முன்பாக வீட்டினுடைய இதர வேலைகளை செய்வதற்கு அவர் ஈடுபட்டிருக்கிறார். அந்த நேரம் அவர் சமைத்த அந்த உணவினுடைய மணம் பரவி இருக்கிறது. அதை நுகர்ந்தபடி தெருவில் சென்ற ஓர் நாய் கிடுகிடுகிடன்னு வீட்டுக்குள் நுழைந்து மூடியிடப்பட்டிருக்கிற அந்த உணவு பாத்திரத்தை தட்டிவிட்டு உள்ளே இருந்த உணவை எச்சில் படுத்தி விடுகிறது. என்னடா கூடத்தில் ஏதோ சத்தம் கேட்குதேன்னு அகண்டு இருந்த அம்மையார் கமலாட்சி எட்டி பார்க்கிறார். கணவருக்காக பக்தியோடு சமைத்து வைத்திருக்கிற அந்த உணவை ஒரு நாய் வந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. பார்த்ததும் பகீர் என்று ஆகிறது. ஐயோ! உடனே அதை விரட்டுவதற்கு வழி தெரியவில்லை. சுற்றுமுற்றும் பார்க்கிறார். விறகு வெட்டுவதற்குரிய ஒரு அருவாள் கிடக்கிறது. அதை எடுத்து வேகமாக வீசுகிறார். அந்த ஆயுதம் அந்த சாப்பிட்டு கொண்டிருக்கிற நாயின் தலையில் பட்டு அது ஓலமிட்டபடியே வாசலுக்கு ஓடி வந்து விழுந்து இறந்து விட்டது.
வெளியே சென்றிருந்த ஹரதத்தர் வீட்டிற்கு வருகிறார். வாசலில் ஒரு நாய் இறந்து கிடக்கிறது. மனைவி அழுத கண்ணீரோடு நிற்கிறார். விவரம் அறிகிறார். நாய் வந்து சாப்பிட்டதில் எந்த குற்றமும் இல்லை. நம்முடைய உணவை நாய் வந்து சாப்பிடுவதற்கு முன்பாக தடுத்திருக்க வேண்டிய பொறுப்பு உம்முடையது. கவனக்குறைவாக இருந்தது உம்முடைய பிழை. ஆக குற்றம் உன்னடுது, சாப்பிட்ட நாயினுடையது அல்ல. ஒரு பெரும் பாவம் நேர்ந்து விட்டதே. இறந்து கிடக்கிற அந்த நாயை எடுத்து தன் மடி மீது கிடத்திக் கொள்கிறார். அதற்கு நெற்றியில் விபூதி பூசுகிறார். அதன் கழுத்தில் ருத்ராட்சம் அணிவிக்கிறார். அதன் காதில் பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுகிறார். ஓதி ஒரு சில நிமிடங்கள் அவர் கண்மூடி தியானிக்கிற போது வீட்டினுடைய வாசலில் ஒருவித மணி யோசையோடு ஒளி பிரவாகமாக விண்ணிலிருந்து ஒரு புஷ்பக விமானம் வந்து இறங்குகிறது. வந்து இறங்கியதும் ஹரதத்தனுடைய மடியில் கிடந்த அந்த இறந்து போன நாய் அதனுடைய பூத உடலில் இருந்து ஓர் தேவ சரீரமாக, ஒரு ஒளி வடிவமாக ஒரு நாய் வாசலுக்கு வாலாட்டியபடி நடந்து போய் மலர்ந்த முகத்தோடு அந்த புஷ்பக விமானத்தில் ஏறி அமர்கிறது. அந்த ஆத்மாவை சுமந்தபடி அந்த விமானம் நேராக கைலாயம் சென்று அந்த நாய்க்கு மோட்சகதி தந்து விடுகிறது. அதன் பிறகு அவர் தன்னுடைய நிஷ்டையை கலைத்து ஒரு நிம்மதி கொள்கிறார். தன் வீட்டில் இறந்துவிட்ட அந்த நாய்க்கு ஒரு மோட்சம் கிடைத்தது. அது கைலாயம் சென்றது. அதை வீட்டில் இருப்போர் கண்டு ஆச்சரியப்படுகிறார்கள். இறந்துவிட்ட நாய் மோட்சகதி அடைந்தது என்றாலும் அவர் மனதுக்குள் ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருக்கு. தனது தாயார் நெல்லை திங்க வந்த காளையை அடித்து விரட்டினாலே அது ஒரு பாவம். வீட்டினுள் இருந்த உணவை வந்து சுவைத்ததற்காக அந்த நாயை கொன்றுவிட்டாலே நம் மனைவி, அது ஒரு பாவம். இந்த பாவங்களுக்கு என்ன விமோசனத்தை தேடுவது? அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களுக்கு யாதொரு விமோசனம் உண்டோ? எதை தேடுவது என்று சமஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகத்தை எழுதுகிறார். ஒரு ஒரு ஓலைச்சுவடை எடுத்து எழுதுகிறார். அவருக்கு முடிக்க தெரியல. இதுக்கு என்ன விமோசனம்னு ரெண்டாவது வரி எழுத முடியல. பெருவாறு யோசிக்கிறார். பாவங்களை செய்தது தாயும் மனைவியும். ஜாக்கிரதையா ரெண்டாவது வரி எழுதணும். என்ன எழுதுறதுன்னு தெரியல. யோசித்து யோசித்து பார்த்து விட்டு, சரி காவேரியில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து யோசிப்போம் அப்படின்னு வீட்டினுடைய மேல்கூரையில் பாதி எழுதி அந்த ஓலை சொருகிவிட்டு குளிக்க சென்று விடுகிறார். காவிரியில் நீராடி விட்டு வீடு திரும்பிய ஹரதத்தர் அனுதினம் செய்யக்கூடிய சிவபூஜைகளை செய்து முடித்துவிட்டு, சரி இப்ப அந்த ஓலையை எடுத்து எழுதுவோம் என்று எடுக்கிறார். அந்த ஓலையில் இவர் எழுத தடுமாறிய இரண்டாவது வரி எழுதப்பட்டிருக்கிறது. உடனே மனைவியை அழைத்து கேட்கிறார், இந்த ஓலையில இரண்டாவது வரி எழுதியிருக்கே, இது யார் எழுதுனா அப்படின்னு கேட்கிறார். நீங்க தானே வந்து எழுதுனீங்க, மறந்துட்டீங்களா அப்படின்னு மனைவி கேட்கிறாங்க. நானா என்று வியப்போடு கேட்கிறார். ஆமா, நீங்க குளிக்க போறேன்னு போனீங்க, உடனே திரும்ப வந்தீங்களே, வந்து ஓலையை எடுத்து எழுத்தாணையை எடுத்து கிடுகிடுன்னு எழுதி வச்சுட்டு மேலே சொருவிட்டு திரும்ப குளிக்க போறேன்ட்டு போனீங்களே, மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார். அப்போதுதான் இவர் மனதுக்குள் உதிக்கிறது, தனக்காக சிவனே தன் ரூபத்தில் வந்து தன் வீட்டில் மீதம் இருக்கிற அந்த வாக்கியத்தை எழுதி பூர்த்தி செய்து வைத்து விட்டு போனார் என்பதை புரிந்து அகமகிழ்கிறார். அடட, எத்தனை பெரும் பாக்கியம் சிவன் எமக்கு செய்வது என்று அந்த கணமே அக்னீஸ்வர பகவானை எண்ணி மனதினில் தொழுது கொள்கிறார். சரி, அப்படி என்ன அந்த இரண்டாவது வரி எழுதப்பட்டிருக்கிறது? அதில் என்ன சொல்லுது? அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் யாவற்றுக்கும் ஒரு விமோசனம் தேடுகிற போது அந்த விமோசனத்தை எப்படி பெறுவது என்று அந்த இரண்டாவது வரி என்ன சொல்லுது? அறியாமல் செய்த பாவங்களுக்கு எம்மை மன்னித்து எனக்கு பாவ விமோசனம் கொடு என்று நாடுவோர் தங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி ஒருமுகமாக நின்று பரிபூர்ண சரணாகதியோடு சிவநாமத்தை உச்சரித்தாலே அந்த பாவம் விட்டு விலகிவிடும் என்று அந்த இரண்டாவது வரி எழுதப்பட்டிருக்கிறது. ஹரதத்தனுடைய வாழ்வில் பல சூட்சமங்களும் அந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் பல வழிகாட்டுதல்களும் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஹரதத்தருடைய வாழ்வில் நடந்த எண்ணற்ற சித்துக்கள், அதனுடைய சூட்சமங்கள் இன்னும் சொல்ல இருக்கிறது. அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். ஹரிவோம் மகா காளி.